வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மாபெரும் வெற்றி பெறும் என்றும் பலமுனை போட்டியால் அதிமுகவிற்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என்றும் அதிமுக நட்சத்திர பேச்சாளர் விந்தியா தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் ரியாஸ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
இப்போ அதிமுகவோட தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. நீங்க போற இடத்துல பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது இது பொதுமக்கள் மத்தியில் எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
அம்மாவோட தேர்தல் அறிக்கை மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதிமுக பெரும் வெற்றி அடையும்ன்ற நம்பிக்கை இருந்தது. அதிமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்டதுக்கப்புறமா அது பெரும் வெற்றி இல்லை, மாபெரும் வெற்றின்றது உறுதியாயிடுச்சு.
நீங்க பல ஆண்டுகளாக அதிமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் வந்து ஈடுபட்டிருக்கீங்க. கடந்த தேர்தல்களில் வந்து அதாவது அனைத்து கட்சி, அதாவது சின்ன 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 கட்சிகள்லாம் வந்து கூட்டணி அமைச்சு போட்டிட்டாங்க. இப்போ வந்து பல முனை போட்டி நிலவுது. இது நீங்க பிரச்சார காலத்தில் இது எப்படி பார்க்குறீங்க நீங்க?
நாங்கள் அதை பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா நாங்கள் பிரச்சாரத்தில் மெயினாக பேசக்கூடிய விஷயங்கள்னு பார்த்திங்கன்னா மக்கள் தேவைகள், அம்மா கடந்த 5 வருஷத்தில் மக்களுக்கு என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க, என்னெல்லாம் நல்ல திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, இதை பற்றி தான் மோஸ்ட்டாக பேசுவோம். அண்டு திமுகவை நம்பினா மக்கள் 5 முறை எப்படி ஏமாந்துருக்காங்க, இதெல்லாம் தான் பேசுவோம். மீதி எல்லா கூட்டணி கட்சிகள் பற்றியோ சின்ன கட்சிகள் பற்றியோ பெருசாக இம்பேக்ட் மக்கள்கிட்டயே இல்லை.
இந்த தேர்தலில் Vijayakanth எந்த மாதிரியான நிலைக்கு தள்ளப்படுவார் நீங்க நினைக்கிறீங்க நீங்க?
Vijayakanth வந்து இப்போது பிரச்சாரத்துக்கு போகிற எல்லா பக்கமும் தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் நடக்கிற போர் இந்த தேர்தல்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் கேட்குறது ஒன்று தான், தர்மம் என்றைக்குமே தனியாக நின்று ஜெயிக்கும், அதர்மம் தான் ஆள் சேர்த்துக்கிட்டு வந்து தோக்கும். Vijayakanth என்ன ஆவார்ன்றது உங்களுக்கே 10 நாளில் தெரிஞ்சு.